ஒரு கட்சிக்கு 10 லட்சம் ரூபா கூட மாதம் வருமானம் வரலன்னா பொங்கலா அண்ணன் ஒவ்வொருத்தரா கூட்டு கேட்கறது. மாவீரர் நாளுக்கு நான் உட்கார்ந்துட்டு 25 பேர்ட்ட அண்ணன் என் முன்னாடி பிச்சை எடுத்தாரு.
Captain Miller.
2015 பொதுக்குழுன்னு நினைக்கிறேன். அண்ணன் seeman அவர்கள் இதே சென்னையில சொன்னாங்க, 1000 பேர் 1000 ரூபாய் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. 1000 பேர் 1000 திட்டத்துல எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் 209 பேர் 8 வருஷத்துல. இதை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க. நான் மாதம் மாதம் 2000 ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம் தமிழ் கொடுத்தாருங்க. தனிப்பட்ட முறை நிறைய அதுல இந்த 1000 ரூபாய் 1000 திட்டத்துல ஒரு 1000 பேர் கூட நாம் தமிழ் கட்சிக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாதா? முடியும். ஆனா செய்யல. முதல்ல இந்த மாதத்துல இந்த 1000 பேர் 1000 ரூபாய் திட்டத்துல 1000 பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழுவில் இருக்கிற சூழ்நிலையாக இருக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க? நீங்க ஒரு கட்சிக்கு 10 லட்சம் ரூபா கூட மாதம் வருமானம் வரலன்னா பொங்கலா அண்ணன் ஒவ்வொருத்தரா கூட்டு கேட்கறது. மாவீரர் நாளுக்கு நான் உட்கார்ந்துட்டு 25 பேர்ட்ட அண்ணன் என் முன்னாடி பிச்சை எடுத்தாரு. 50,000 போடுங்க, 25,000 போடுங்க. இந்த 1000 பேர் 1000 ரூபாய் திட்டம் நம்மகிட்ட இருந்தா யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம கிட்ட மாசம் 10 லட்ச ரூபா இருக்கும். கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம். கட்சி ஒரு உறவு ஒரு விபத்தாயிருச்சா, ஒரு பள்ளி கட்டணமா, ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கல்யாணமா, கட்சி காசு எடுத்து கொடுக்கலாம். யார்கிட்ட போய் கையேந்தணும்? கட்சிக்குன்னு ஒரு ஃபண்ட் வந்துரும். இந்த பொதுக்குழு நடத்துவதற்கு எத்தனை பேர்ட்ட ஒவ்வொருத்தரையும் காசு கேட்டு 50,000 கொடுங்க, 25,000 கொடுங்க. இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமானை விடக்கூடாது. நம்ம வெளில போறோம், கோட்டையை பிடிக்க போறோம், அதெல்லாம் முதல்ல, அதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல கட்சிக்கான வருமானத்தை இந்த 1000 பேர் 1000 ரூபாய் திட்டத்தின் மூலமாக கொண்டு வாங்க.
Captain Miller.